கஷ்டப்படாதயா அதுக்காக படிப்பொருளை எல்லாம் கஷ்டப்படாதையா படிக்காதவங்க வந்த நிராட்சி அந்த நாட்டில் ஐயா ஐயா தூண்டி மூள் கண்டுபிடிச்சவன் கல்லூரியில் பொறியியல் படிக்கலையா கலப்பை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி இல்லை கல்லூரி போகலையா நான் விஞ்ஞானியாவே கோடாரி மண்வெட்டி கண்டுபிடிச்சவனை விட விஞ்ஞானி இங்கே ஒருத்தனும் இல்லையா நீ எதை பற்றியும் கொலைப்படாதய்யா

கல்வி தான் நமக்கு முக்கியமானது அறிவு தான் அற்றம் காக்கும் கருவி தமிழ்நாட போட்டு இந்த ரவுண்டு கட்டுறானுங்களே இந்திய திணிக்கிறேன்னுங்கிறானுவோ நீட்ல கொண்டு சொருகிறேங்கிறானுவோ லெஃப்ட் லாப் வைக்கிறானுவோ ரைட்ல திருப்புறானுவோ நம்ம பசங்க எல்லாம் லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல திருப்பிடலாம் எழுதி வச்சுக்கோங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இதே நீட்லையும் தாப்பர் நம்ம தான் வருவான் அந்த ஃபார்முலா அவன் பிடிக்கணும் அவளை மட்டும்தான் நீங்க எங்க வேணாலும் சொருங்கோ ஒண்ணு பண்ண முடியாது அப்ப எஜுகேஷன் இஸ் வெரி மச் இம்பார்ட்டன்ட் காமராஜர் வந்த பிறகுதான் தமிழகத்திலே கல்வி பெரிய அளவுக்கு தலை தூக்கியது பசி இருக்கிற பிள்ளையால் படிக்க முடியாது நினைத்த காமராஜர் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார் ஏழை பிள்ளை படிப்பதற்கான வாய்ப்பை பள்ளிக்கூடத்தில் உருவாக்கணும் சாப்பாட்டுக்கு கொள்ளி இல்லாத பிள்ளை எப்படா படிப்பான்னு சொல்லி யோசிச்சு அவர் அதுக்காகத்தான் கொண்டு வந்தார் இல்லையா மதிய உணவு திட்டம் வந்த பிறகுதான் நம்முடைய தாத்தாக்கள் காலத்திலிருந்து அப்பாக்கள் காலத்திலிருந்து பெரிய வாரியாக படிக்க போனாங்க கடைக்கு வேலை போனவங்க இருந்து தொடங்கி சின்ன சின்ன கலப்புடுங்கிற வேலைக்கு எல்லாம் போனவங்க எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போனது காமராஜர் கொண்டு வந்த திட்டம்தான் தான் காமராஜர் படிக்காதவர் இல்லையா நம்ம ஃபர்ஸ்ட் படிக்காம ஜெயிச்சவங்கள ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வைக்கிற ஆளு காமராஜர் தானே ஆனா அந்த காமராஜர் படிக்காதவர் தானே படிக்காதவரையும் படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தார் யோசிச்சு பாருங்க படிக்காத ஒரு மனுஷன் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆன பிறகு பிள்ளைகளுக்கு படிக்கணுங்கிறதுக்காக சாப்பாடு கொண்டு வாங்க முதல்ல கொண்டு வந்தார் அதுக்கப்புறம் இந்த சத்துவ உணவு திட்டம் அடுத்தடுத்து கண்டுபிடினாங்க ஏன் படிக்காத ஒருவர் ஏன் படிக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு எல்லாம் ஆசைப்பட்டார் படிக்காத என்னாலே இவ்வளவு செய்ய முடியும் என் பிள்ளைங்க எல்லாம் படிச்சா என்னெல்லாம் செய்வாங்க கண்ட கனவுதான் இன்னைக்கு முன்னால உட்கார்ந்துருக்க இத்தனை ஆயிரம் பேரும் இவ்வளவு பேரும் அதான்